இங்கே பார்த்தீங்களா மிக்ஸி, இது யாருக்கும் தெரியாதுன்னு கேட்குறீங்களா? அது இல்லைங்க, இன்றைக்கி வந்து சூப்பரான வீடியோவில் தான் வந்திருக்கோம். மிக்ஸி தான் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறேன். அதை தான் வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கனாக்க லெமனு, வீட்டில் இருக்க சோடாப்பு, வினிகர், பேஸ்ட்டு இப்படி எடுத்து பல்வேறு விதமாக யூஸ் பண்ணி தான் தொடச்சிருப்பீங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த மெத்தட் தெரியும், தெரியாதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். வீட்டில் நம்ம முகம் துடைக்கிறது வச்சுருக்கிற வைப்ஸை வச்சு எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அது உங்கள் இஷ்டம்தான். சூப்பராக கொஞ்சம் கூட அழுக்கு இல்லாமல் ஈஸியாக, ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு வைப்ஸ் எடுத்துகிட்ருக்கேன். அதை நாலாக மடிச்சிட்டேன் எடுத்து, ஓகேங்களா? மடிச்சுட்டு இப்போ எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ அப்படின்னெல்லாம் பார்க்காம ஃபுல்லாகவே நம்ம துடைக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் ஒரு தடவை துடைக்க ஆரம்பிச்சிங்கனாலே அதில் இருக்க அழுக்கெல்லாமே நீங்கள் வந்துடும். ரொம்ப ப்ரெஷ் பண்ணியெல்லாம் துடைக்க தேவையில்ல. ஓரளவுக்கு அழுத்தம் கொடுத்து துடைச்சிங்கனாலே அதில் இருக்கிற அழுக்கு வந்து சர்ரு சர்ருன்னு வந்துடுங்க. நம்ம மிக்சியோட நாலு பக்கமும் துடைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கனாக்க அழுக்கு ஓரளவு வந்துருச்சு ஃபுல்லாகவே, சைடு ஃபுல்லாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாப்பில் வந்து துடைச்சிடலாம். மிக்சி மாற்ற பகுதியில் தான் நம்மளுக்கு அழுக்கே இருக்கும். அதை வந்து நம்ம வைப்ஸை வச்சு கையில் நுனி விரலில் சுற்றிக்கிட்டு ஒரு சுற்று சுற்றுனோம்னா அப்படியே சூப்பராக வந்துடுங்க. ரொம்ப கஷ்டப்பட தேவையே இல்லை. ஒரு நாலு அஞ்சு தடவை சுற்றினோம்னாக்கா அதில் இருக்க அழுக்கு ஃபுல்லாக வந்துடும். அவ்வளோதான். இதை தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு கேப் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அதே வைப்ஸை வந்து நம்ம வீட்டில் கம்பியோ இல்லைன்னா கத்தியோ அழுக்கு வராட்டினா, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வைப்ஸை வந்து அப்படியே நீட்டாக ஓதறி எடுத்துகிட்டு கையாலேயே நீங்கள் ரெண்டு இழு இழுத்தீங்கன்னாக்கா அது வந்துடும். அப்படி வராத கொஞ்சம் அழுத்தமான கரையாக இருந்துச்சுன்னா உள்ள வைப்ஸை வச்சுட்டு கத்தியால் ஒரு இந்த நுனி பகுதியை விட்டு கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணிங்கன்னா அதில் இருக்க அழுக்கு வந்துடுங்க. அவ்வளோதான், வந்துடுச்சு. இப்போ ஒரு தொடை தொடச்சிருவோம். ஆல்மோஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா எல்லா பகுதியுமே நம்ம நான் தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஓரளவுக்கு அழுக்கு எடுத்தாச்சு ஒரு வைப்ஸுக்கே. இப்போ வந்து இன்னொன்று புதுசாக எடுத்துட்டு அதை வச்சு எல்லா பகுதியிலையுமே தொடச்ச இடத்துலலாம் மீண்டும் ஒரு தடவை தொடச்சிருவோம். இந்த மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் மோட்ரு காற்று போகிறதுக்கு நாலு இடம் பிரித்து விட்ருப்பாங்க, நாலு பகுதியாக. அந்த இடத்துல வந்து அழுக்கு இருக்கும். நம்ம குச்சியை வச்சோ இல்லை கம்பி லைட்டாக வச்சோ நீங்கள் எடு எடுக்கலாம், வடகம்பியை வச்சோ. ஆனால் நம்ம வந்து நான் வந்து எப்போவுமே வந்து இந்த கத்தியை தான் யூஸ் பண்ணுவேன். அதில் காட்டனையோ இல்லை வேறு வெள்ளை துணியோ வச்சு நம்ம எடுக்கலாம். நான் அந்த வைப்ஸ்லேயே வந்து அந்த நுனியில் அந்த கத்தியோட நுனியை வச்சு அழகாக சும்மா லைட்டாக உள்ளே விட்டிங்கனாலே நீங்கள் வந்துடும். மோட்ரு இருக்குது, அதனால் நல்லா ப்ரெஷ் பண்ணிடக்கூடாது. சும்மா லைட்டாக தான் நீங்கள் அதை வச்சு அந்த அழுக்கு எடுத்துட்டிங்கனாலே வந்துடும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள்.
பளிச்சுன்னு ஆகிட்டு கிட்டத்தட்ட எல்லா பகுதியுமே நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ மிக்சியோட ஆன் ஆஃபையும் நம்ம அந்த பட்டனையும் தொடச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடுச்சு. நான் அதுலேயுமே நம்ம கையை வச்சு திருவுறோம் இல்லைங்களா, ஆன் ஆஃப் பண்ணுறப்ப அதுலேயுமே அழுக்கு சேரும், அதையுமே நம்ம தொடச்சிடலாம். அவ்வளோதான். நம்ம வினிகர், பேஸ்ட்டு, லெமனு இதெல்லாம் யூஸ் பண்ணுறப்ப தண்ணி துடைக்கணும். அப்புறம் வந்து தண்ணி ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை வரைக்கும் அப்படியே மாற்றி மாற்றி ப்ராசஸ் போவோம். ஆனால் இது மாதிரி வந்து நீங்கள் வீட்டில் இருக்க வைப்ஸை வச்சு நீங்கள் தொடச்சிட்டிங்கன்னா வேலை ஒன்றுமே இல்லை. வைப்ஸு மட்டும் ஒன்றுக்கு ரெண்டு மூணு அப்படி போவோம், அவ்வளோதான். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக நீட்டாகவும் தொடச்சிடலாம். டாப்பில் வந்து இன்னொரு தடவை நல்லா சுற்றி விட்டிங்கன்னா இன்னும் பளிச்சுன்னு ஆகிடும். செகண்ட் எடுத்தேன் இல்லைங்களா, அந்த வைப்ஸை வச்சு நான் இன்னொரு தடவையும் சுற்றி எடுத்துட்டேன். ஆல்மோஸ்ட் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இன்னும் ஃபைனலாக நம்ம கீழே தான் துடைக்கணும். ஆ கீழே எனக்கு அழுக்கு இல்லை, இருந்தாலும் அதை ஒரு ரப்பா ஒரு தொடை தொடச்சிட்றேன். அவ்வளோதாங்க, நீட்டாக ஆயிடுச்சு. ரெண்டு வைப்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், நீட்டாக ஆயிடுச்சு. அது முடிஞ்ச அந்த ஒயர்லேயுமே நான் எப்போவுமே சும்மா லைட்டாக அந்த ப்ளக் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அதுலேயுமே தொடச்சிருவேன். அந்த சொருகிற இடத்த விட்டுட்டு மற்ற இடத்துல ஒயர் போகிற இடம்லாம் ஒரு தொடை தொடச்சிட்டோம்னா சூப்பராகிடும். ஆனால் இது எல்லாம் தொடச்சதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியை வச்சு மேலே ஒரு தொடை தொடச்சிட்டு ஃபேனில் வச்சுருங்க சும்மா லைட்டாக. உடனே ஆன் பண்ணாதுங்க, கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறம். இதில் ஈரப்பதம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் உடனே யூஸ் பண்ணாதுங்க. சூப்பராக நீட்டாக ஆயிடுச்சு. வைப்ஸை வச்சு தொடச்சி ரெண்டே வைப்ஸை வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். இது மாதிரி நீங்களும் உங்கள் மிக்சியை சுத்தம் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி.